நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் தென்னந்தோப்புக்கும் இல்லாமல் எம்டி லேண்டுக்கும் இல்லாமல் இடைப்பட்டு உங்களுக்கு அளவான வயசு தென்னை மரங்களோட இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோங்க. எக்ஸாக்டாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க. வாஸ்துப்படி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தனி போரோட வந்துடுது. தனி போரு அது வந்து ரோடு ஃபேஸில் வந்துடுது. தார் ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பான பூமியாக வந்துடுதுங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரு ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டில் உங்களுக்கு டோட்டலாக வந்து மொத்தமாக நிறைய ஏக்கர் இருக்குங்க. அதில் ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு தனி டாக்குமெண்ட் இருக்குது. ஸோ அப்படியே செப்பரேட்டாக ஒன்று நாற்பது அப்படியே கொடுக்குறாங்க. கிணறு போரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பூமியிலேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. பிரித்து ஆல்ரெடி வந்து ஒன்று நாற்பது பிரிஞ்சு தான் இருக்குது. ஸோ கிணறு சர்வீஸ் மட்டும் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக உங்களுக்கு தனி போர் மட்டும் கொடுத்துருவாங்க. நம்ம சர்வீஸ் வாங்குற மாதிரி இருக்கும். சர்வீஸ் வாங்குற வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணீர் வந்து ஆறு மாதம் வேணாலும் ஒரு வருஷம் வேணாலும் தண்ணீர் கொடுத்துர்லாம். கிணத்துல தண்ணீர் இருக்குது, தண்ணீர் கொடுத்துர்லாம். சேல் பண்ணுற லேண்ட் ஓனரே உங்களுக்கு தண்ணீர் கொடுத்துருவாரு. சாயிலை பற்றி பார்க்கணும் அப்படின்னா பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. செம்மண் காடு, சுத்தமான ரெட் சாயில். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பராக வந்து நெகமம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குது. பொள்ளாச்சி நெகமம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நெகமம் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டி ரீச் பண்ணுற மாதிரி பக்கமாக இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். பொள்ளாச்சிலேருந்து வரும்போது ஒரு முப்பது நிமிடம் ட்ராவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணுற மாதிரி பக்காவான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா, ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு எம்டிலேருந்து தோப்பை மாற மாற என்ன ஆகும் அப்படின்னா எம்டி லேண்டை விட தோப்புக்கு உண்டான ரேட்டு வந்து அப்படியே அப்ரிஷியேட் ஆயிரும் உங்களுக்கு. இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு வந்து ஒரு ஏக்கர், அதாவது தோப்பாக இருந்தால் அறுபத்தஞ்சு எழுபது அறுபது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்குது. இது வந்து உங்களுக்கு தோப்பு இல்லை, எம்டி லேண்டும் இல்லை, ஒரு இடைப்பட்டு இருக்கிற காரணத்தினால ஏக்கருக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ஐம்பது லட்சம் அப்படிங்கிறது வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் டாக்குமெண்ட் பண்ணுறதை பொறுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்யூனியும் பேசிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இபி சர்வீஸ் வாங்கினமில்ல, உங்களுக்கு செலவு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று நாற்பது இருக்குங்க. கால்குலேட் பண்ணிக்கோங்க. உங்கள் பட்ஜெட்குள்ளே கவர் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த லேண்டை வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் விசிட் பண்ணுறதுக்காக நம்ம Om Sai real estate YouTube சேனலுக்கு வந்து ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது. என்னோடய நம்பர் contact பண்ணிவிட்டு நீங்கள் டைம் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துக்கலாம். பார்த்து நீங்கள் வந்து எந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து பார்க்க வர மாதிரி இருந்தாலும், எந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கிளியராக உங்களுக்கு கொடுத்துர்லாமுங்க. பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நல்ல ரேட்டுக்கு நாங்கள் பேசி கொடுக்குறோம். ப்ராப்பர்ட்டியெல்லாம் பொறுத்தளவுக்கு நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் உங்களுக்கு லேண்ட் அமைஞ்சிருக்குது. நெகமமுக்கு பக்கமாக இருக்குது. ஏரியா பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுமே டோட்டலாக உங்களுக்கு ஒரு அறுபத்தஞ்சு எழுபது ரேஞ்சுக்கு நடக்கும் போல். ஏக்கர் ஐம்பது ரூபானா அதுலேருந்து கம்மின்னு பேசிக்கலாமுங்க. வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வெல் அண்ட் குட்னு சொல்லுவேன். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசுக்கும் பிடிச்சிருந்து அப்படின்னா நல்ல ரேட்டுக்கு நாங்கள் பேசி கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி சேம் நல்ல ப்ராப்பர்ட்டிக்கு வந்து உடனுக்குடனே வந்து நம்ம ஓம் சாய் உங்களை வந்து ரீச் ஆகணும். சேல் பண்ணுறதுக்கு ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் சொல்லுங்கள்.